கண்ணெதிரே தோன்றினாள்.
மேடம், இவதான் சக்தி.
ஓ, நீதான் சக்தியா? பாக்குறதுக்கு அப்பாவி மாதிரியே இருக்க, ஆனா பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். எவ்ளோ பெரிய திருட்டுத்தனத்தை பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இங்க வந்து வீட்டு வேலை செஞ்சிட்டா நாங்க உன்னை சும்மா விட்டுருவோமா?
மேடம், நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னைக்கு தப்பு பண்ணவங்க தான் செஞ்ச தப்ப ஒத்துட்டு இருக்காங்க. நீ மட்டும் புதுசா என்ன செஞ்ச தப்ப ஒத்துக்கிறதுக்கு? கோயில இருக்க சிலைய திருடி இப்ப எங்க வச்சிருக்க?
ஐயோ, நம்ம வசமா மாட்டிப்போம் போல இருக்கே. இங்க சிலை இருக்குன்னு போலீஸுக்கு எப்படி தெரியும்?
மேடம், நீங்க பேசுறது எதுவுமே எனக்கு புரியல. அப்படியெல்லாம் நான் எதுவுமே பண்ணல.
நீ பண்ணியா இல்லங்கறத ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
மேடம், நான் சத்தியமா எந்த தப்பும் பண்ணல. நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ஐயோ, இந்த வீட்டோட மான மரியாதை எல்லாமே போச்சு. இன்னும் இந்த வீட்ல என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே. ஏற்கனவே படிக்க போறதுக்கு பணம் வேணும்னு பார்ட் டைம் வேலைக்கு போறேன்னு சொல்லி டெண்டர் ஃபைல மாத்தி வச்சதும் இல்லாம இப்ப சிலைய கடத்திட்டு வந்து இப்படி ஒரு அவமானத்தை நமக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கா. ருத்ரா, நான் உன்கிட்ட எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், இவ இந்த வீட்லயே இருக்க வேணா வெளியில அனுப்புன்னு. எப்பயாச்சும் என் பேச்ச கேட்டிருக்கியா?
அண்ணி, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
ஏன் சும்மா இருக்கணும்? இவ அம்மா அங்க சாக பொழைக்க கிடக்குறா. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும். எப்ப இவ டெண்டர் ஃபைல மாத்தி வச்சாலோ அப்பையில இருந்தே நாங்க ரொம்ப உஷாராயிட்டோம். அதனால நம்ம கிட்ட இருந்து பணம் வாங்க முடியாதுல்ல, அதனாலதான் டைரக்டா போய் கோயில் சிலைய திருடி இருக்கா. அப்பப்பா, என்னோட வாழ்க்கையில இவ்வளவு மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்ல.
அத்தை, அதுக்குன்னு யாராவது சிலையெல்லாம் திருடுவாங்களா?
இவ என்ன வேணாலும் பண்ணுவா. பணத்துக்காக இவ எந்த லெவலுக்கு வேணாலும் போவா.
போதும், எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? சொல்லுங்க மேடம், இப்ப நாங்க என்ன பண்ணணும்?
Hello madam.
ம், உங்க வீடு ஃபுல்லா நாங்க செக் பண்ணணும்.
ம், பண்ணுங்க.
Thank you madam. போய் செக் பண்ணுங்க.
வாங்க.
பாத்தியா ருத்ரா, இதெல்லாம் நமக்கு தேவையா? ஒரு வேலைக்காரியால இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கு இவ்ளோ பெரிய அவமானம் வந்திருக்கு.
அதை வெளியே எடுங்க. இந்த பாக்ஸை ஓபன் பண்ணுங்க. எடுத்துட்டு போங்க.
அது அது வந்து சக்தியோட புடவைதான்.
ஆமா ஆமா, இது இந்த சக்தியோட புடவைதான்.
ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி இருந்துட்டு இவ்ளோ பெரிய திருட்டுத்தனம் பண்ணிருக்க. எவ்வளோ பெரிய திருடனா இருந்தாலும் அவனுக்கே தெரியாம ஒரு எவிடன்ஸை விட்டுட்டு போயிடுவான். அது அவனோட விதி. அத மறந்துட்டு யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு நினைச்சுக்கிட்டு ஓம் புடவையிலே சுத்தி இவ்ளோ பெரிய வீட்டுல மறைச்சு வச்சிருக்க. அதான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டியே. நட ஸ்டேஷனுக்கு.
மேடம், சத்தியமா எனக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது. நான் ஒண்ணுமே பண்ணல மேடம், என்ன நம்புங்க ப்ளீஸ்.
ஏய் நிறுத்து, கான்ஸ்டபிள் கூட்டிட்டு வாங்க.
வாமா வாமா, அட வான்னு சொல்றேன்ல, வா
அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா, சொல்லுங்கம்மா. அம்மா,
வாமா
ஐயா,
மேடம் மேடம் ஒரு நிமிஷம்.
வாமா.
என்ன விடுங்க.
உங்ககிட்ட அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா? அப்புறம் எந்த அடிப்படையில இந்த நேரத்துல சக்தியை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறீங்க?
என்ன சார் இந்த வீட்ல எல்லாரும் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இது ருத்ரா மேடம் வீடுங்கிறதுனால தான் நான் இவ்வளவு நேரம் அமைதியா பேசிட்டு இருக்கேன். இல்லனா இந்த சக்தியை நான் ட்ரீட் பண்ற விதமே வேற மாதிரி இருக்கும். இவளுக்கு தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்றத பார்த்தா நாளைக்கு உங்களையும் என்கொயரி பண்ண வேண்டியதா இருக்கும்.
ஏங்க அமைதியா இருங்க. நம்ம வீட்ல இருந்து அவங்க சிலையை எடுத்திருக்காங்க. அதுவும் அது சக்தி புடவையில சுத்தி வச்சிருக்கிறத கையும் களவுமா ஆதாரத்தோட புடிச்சிருக்காங்க. இதுக்கு மேல நாம எதுவும் பேச முடியாது, விட்டுருங்க.
இழுத்துட்டு வாங்க.
அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணல, என்ன விடுங்க. அம்மா, நான் ஒண்ணுமே பண்ணலம்மா. மேடம், என்ன விடுங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, என்ன விடுங்க.
போடி.
மேடம், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க மேடம். அந்த சிலை எப்படி வீட்டுக்கு வந்துச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல என் அம்மா இருக்காங்க. அவங்க எப்படியாவது குணமாகணும் தான் நான் நேத்து விரதம் இருந்து நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு அந்த பூஜையை முடிச்சேன். அதை தாண்டி அங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு சத்தியமா தெரியாது மேடம். ப்ளீஸ் மேடம், நான் சொல்றதை தயவு செஞ்சு நம்புங்க.
ம் ம் ஏண்டி இப்படி ஊர்ல எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க திருட்டுத்தனம் பண்றதுக்கு? நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு ரொம்ப பயபக்தியா திருடுனியா? முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு போடுறியா? முக்காடு அதான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டியே. நீ சொல்ற கதையெல்லாம் கேட்கறதுக்கு என் காதுல பூ சுத்தி இருக்கா? என்ன இந்த கால் தானே அங்க இருக்க சிலைய திருடிட்டு ஓடிச்சு. இந்த கை தானே எல்லா கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு சிலைய திருடுச்சு. எதை வேணும்னாலும் மன்னிச்சிடுவேன், ஆனா சாமி சிலையை திருடுனது மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். ம் ஏய், இங்க பாருடி, தப்ப நீயா ஒத்துக்கிட்டா என்கிட்ட இவ்ளோ மிதி வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. எப்படி சிலைய திருடுனன்ற உண்மைய சொல்லிடு. இதுக்கு முன்னாடி திருடின சிலைகளை எந்த கண்ட்ரிக்கு யார் யாருக்கு சப்ளை பண்ண, இத எல்லாத்தையும் மறைக்காம வாக்குமூலம் கொடுத்துட்டேனா அடிபட்டு சாகாம அட்லீஸ்ட் உயிராது மிஞ்சும். இல்லைனா நான் அடிக்கிற அடியில பொணமாயிடுவேன். ஏய், இவளை கூட்டிட்டு போய் முகத்தெல்லாம் கழுவி ஃப்ரெஷ் ஆகி கூட்டிட்டு வா.
சரிங்க மேடம்.
ஒருவேளை இவ உண்மைய சொல்லல, இவ செஞ்சதுக்கு வேற ட்ரீட்மெண்ட் இருக்கு.